Hello friends, welcome to our channel. நாம இப்ப பார்க்க போறது பிரியும் கணத்தில் புரியும் காதல். கதையின் குரலாக நான் உங்கள் ஸ்ரீ. வாங்க கதைக்குள்ள போகலாம். பிரியும் கணத்தில் புரியும் காதல், அத்தியாயம் 3. காலை நேரம் மக்கள் பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்க அந்த ஹோட்டல் அறையில் கண்ணாடி முன்பு அமர்ந்திருந்தாள் யாழ். மீன், ஏன் உங்களுக்கு என்ன பிடிக்கல மீன்? வெறும் பெட்டுக்காக மட்டும்தானா நான்? அவள் தன் மனக்கண்ணிலே அவன் உருவத்தை நிறுத்தி தன் தாய்மொழியில் சண்டையிட்டுக் கொண்டே இருந்தாள். உங்களை எப்படி இன்னொரு பொண்ணு கூட வச்சு என்னால பார்க்க முடியும்? ஏழையா பிறந்தது என்னோட தப்பா மீன்? ஒருவேளை நான் உங்க அளவுக்கு பணக்காரியா இருந்திருந்தா என்ன உங்க மனைவியா ஆக்கி இருப்பீங்களா? என்னால உங்க கூட வாழ்ந்த வாழ்க்கைய மறக்க முடியல மீன். என்னால உங்ககிட்ட சண்டை போடக்கூட முடியல. 3 வருஷம் உங்களை நெஞ்சில சுமந்திருக்கேன். என்னால உங்களை மாதிரி இன்னொருத்த கூட வாழ்க்கைய அமைச்சுக்க முடியல மீன். அப்பா அம்மா இன்னைக்கு வந்து என்ன ஊருக்கு அழைச்சிட்டு போனதும் முதல்ல கல்யாணம் பண்ணிக்க சொல்லித்தான் கேட்பாங்க. உங்க கூட வாழ்ந்த வாழ்க்கைய மறைச்சு எப்படி மீன் இன்னொருத்தர் கூட வாழுவு? என் மேல கொஞ்சம் கருணை காட்டுங்க மீன். என்ன உங்க கூடவே உங்க மனைவியா வச்சுக்கோங்க என அவள் கதறியால அவளை தேற்ற அங்க யாருமே இல்லை. அழுது அழுது சோர்ந்து போனவள் அப்படியே கட்டிலில் படுத்து உறங்கியிருந்தாள். அதே நேரம் மின் அந்த வீட்டை பூட்டிக் கொண்டு வெளியே புறப்பட்டு கொண்டு இருந்தான். கார் டிரைவர் காரை எடுக்க வர அவரை தடுத்தவன் தானே தனியாக காரை செலுத்த ஆரம்பித்தான். அவன் பாதுகாப்புக்காக அவனின் 2 செக்யூரிட்டிஸ் பைக்கில் அவனை பின்தொடர்ந்து கொண்டு இருந்தனர். காரில் ப்ளூடூத் கனெக்ட் செய்து தன் நண்பன் ஹைன்வூக்கு அழைப்பை ஏற்படுத்தினான். வூ, நான் மின் பேசுறேன். சொல்லுடா, அதிசயமா இந்த நேரத்துல கூப்பிட்டிருக்க? நான் உன்னை தனியா மீட் பண்ணி பேசணும். அதுக்கு என்ன, நம்ம பேசலாம். என்னோட வீட்டுக்கு வந்துரு. ஏன் வாய்ஸ் ஒரு மாதிரி இருக்கு? மைண்ட் அப்செட் வூ, நேர்ல வந்து பேசலாம். சரி வா வா, நான் கார்ட்ஸ வெளியே இருக்க சொல்றேன். ஜிஹூன் எப்ப வரதா சொன்னா? இன்னைக்கு ஈவினிங் சியோலுக்கு ரீச் ஆகிடுவான். சரி என்றவன் வண்டியை வேகமாக வூ வீட்டிற்கு செலுத்தினான். சிறிது நேரத்தில் மின் வூ முன்னாடி அமர்ந்திருந்தான். சொல்லுடா, என்ன பிரச்சனை? காதல் பத்தி என்ன நினைக்கிறவோ? ஏன் திடீர்னு இந்த கேள்வி? நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுடா. அது பொருத்தமானவங்க கிடைச்சிட்டாலே அது நல்ல ஃபீலிங் மச்சான். நமக்காகவே அவங்க யோசிப்பாங்க, நமக்காகவே வாழுவாங்க. அப்ப லவ் பண்ணலாமா? உன்னோட மனசுக்கு பிடிச்சா லவ் பண்ணலாம்டா. ஆனா அவளை கடைசி வரை கைவிடக்கூடாது. ஓ, ஏன் யார பார்த்து சார் காதல்ல விழுந்தீங்க? இதுவரை லவ் பண்ணல. ஒருத்தரோட காதல் கதை கேட்டேன், அதான் காதல் பத்தி கேட்டேன்.
இல்லையே, எனக்கு அப்படி தோணலையே. சீரியஸ்லிடா, ஏதோ சொல்ற. சரி விடு, நேரம் வரப்போ மச்சான் ஹெல்ப் பண்ணுடான்னு என்கிட்ட தானே வருவ. பாக்கலாம் பாக்கலாம். நாளைக்கு அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் ரெடியா? என்ன அரேஞ்ச்மெண்ட்ஸ்? நாளைக்கு ஃபேன்ஸ் மீட்டிங் இருக்குல்ல. நாளைக்கா? மறந்துட்டியா? ஆமாடா மச்சான், இந்த ஃபங்க்ஷன் அடுத்த நாளைக்கு தள்ளி வைக்க முடியாதா? லூசாடா நீ, இதை எப்படி தள்ளி வைக்க முடியும்? நாளைக்கு எனக்கு முக்கியமான வேலை இருக்கு மச்சான். அப்படி என்ன தலை போற வேலை உனக்கு? என்னோட ஃபேன் ஒருத்தரோட கிராஜுவேஷன் நாளைக்கு, அதுக்கு நான் போகலாம்னு நினைச்சேன். அடிச்சேன்னா பல்லு பேந்துரும் உனக்கு. நமக்கு இங்க பல ஃபேன்ஸ் இருக்காங்க தான், அதுக்காக நாளைக்கு இருக்கிற முக்கியமான ப்ரோக்ராம கேன்சல் பண்ண முடியாது. நமக்கு ஒவ்வொரு ரசிகரும் முக்கியம்தான். நீ அங்க போயே ஆகணும்னு சொல்றேன்னா அந்த ரசிகர் யாரு? அப்படி என்ன ஸ்பெஷல்? என்னோட சோசியல் மீடியா எல்லாத்துலயும் என்ன ஃபாலோ பண்றாங்க. நான் மியூசிக் ஸ்டார்ட் பண்ண காலத்துல இருந்து. நம்மளால இந்த ஃபங்க்ஷனை நிறுத்த முடியாது மின். இது நம்ம ப்ரொடக்ஷன் கம்பெனி நடத்துறது. புரியுது. நம்ம அந்த ஃபேனை இன்னொரு நாள் மீட் பண்ணலாம். இன்னைக்கு விட்டா பார்க்க முடியாதுவோ? ஏன் முடியாது? அவங்க கிராஜுவேஷன் முடிஞ்சதும் நெக்ஸ்ட் வீக் அவங்க தாய் நாட்டுக்கு போயிடுவாங்க. இட்ஸ் ஓகேடா, நம்ம இன்னொரு நாள் அவங்கள போய் மீட் பண்ணலாம் என்றவன் நண்பனை அணைத்துக் கொள்ள அவனுக்கும் அந்த அணைப்பு தேவைப்பட்டது. இங்கே பிளைட்டில் அருளும் அபியும் அருகருகே அமர்ந்திருந்தனர். அருளுக்கு பிளைட்டில் செல்வது இதுவே முதல் முறை. ஆனால் அபிமன்யு பிளைட்டில் சென்ற அனுபவத்தை பெற்றிருந்தான். மாமா, எனக்கு பயமா இருக்கு. என்னோட கையை இறுக்கி பிடிச்சுக்கோ, பயமெல்லாம் இருக்காது. மாமா, தலை சுத்துற மாதிரி இருக்கு. ஒண்ணும் இல்லடா, ஃபர்ஸ்ட் டைம் டிராவல் பண்றதால அப்படி இருக்கும். என்ன செய்ய மாமா? கண்ணை மூடி கடவுளை வேண்டிக்கோ, ஒண்ணும் ஆகாதுடா என்றவன் அவள் கைகளை இருக்க ஆறுதலாக பிரித்தி கொண்டான். அவள் கண்களை இறுக மூடி அவன் கைகளை பிடித்து கொண்டாள். இவ்வாறு அவர்கள் கொரியாவில் வந்து இறங்கினர். அவர்களை ரிசீவ் செய்ய யாழே வந்திருந்தாள். அனைவரும் டயர்டில் எதுவும் பேசாது அவளுடன் சென்றனர். பெரிய ஹோட்டல் அருகே கார் நிற்க உள்ளே சென்றனர். அருள், அக்கா நீ இவ்வளவு நாளா இங்கேவா இருந்த? யாழ், ஆமா, அது இல்ல இல்ல அது வந்து இல்ல இல்ல அருள், நான் வந்து என் ஃப்ரெண்ட் ஒருத்தி கூட இருந்தேன். இன்னும் 2 கிழமையில கிளம்பிடுவோம்ல, அதான் அங்க காலி பண்ணிட்டேன். அபி, ஓ சரி சரி, கொஞ்ச நேரம் போய் தூங்கலாம். கிருபாகரன், அம்மாடி சாயந்தரம் உனக்கு ட்ரெஸ் ஏதாச்சும் வாங்க போகணுமாடா? இல்ல அப்பா, அம்மா கிட்ட வரும்போது புடவை எடுத்துட்டு வர சொன்னேன். அதெல்லாம் கொண்டு வந்திருக்கையால் சாயந்தரம் பேசலாம் என்றவர் கணவனுடன் தனக்கென ஒதுக்கப்பட்ட அறைக்கு சென்று விட்டார். யாழும் அருளும் ஒரே அறையில் தங்க அபிமன்யு மட்டும் தனி அறைக்குள் சென்றான். அருள் வந்ததும் படுத்துவிட யாழுக்கு மூச்சு முட்டுவது போல் இருந்தது. என்னால உங்களை பிரிஞ்சு 2 நாளே இருக்க முடியலையே மின், நீங்க எப்படி இருக்கீங்க என நினைத்தவளின் கண்ணோரம் நீர் வர அதனை துடைத்து கொண்டவள் ஹோட்டலின் பின்புறம் இருந்த கார்டனுக்கு செல்ல எழுந்தாள். அக்கா எங்க போற? அருள் தூக்க கலக்கத்திலேயே கேட்க, எனக்கு தூக்கம் வரல அருள், நான் கார்டன் ஏரியால இருக்கேன்டா. ம் சரிக்கா என்றவள் கண்ணயர்ந்து விட இவள் கார்டன் அருகே சென்று அமர்ந்தாள். கண்களில் நீர் கோத்திருந்தது. அவள் அருகே நிழலாடுவது போல் இருந்தது. நிமிர்ந்து பார்த்தாள். முகத்தை மூடி மாஸ்க் அணிந்த ஆசாமி ஒருவன் அவள் அருகே அமர்ந்தான். தலையில் தொப்பி இட்டிருந்தான். கண்களில் கூலர்ஸ் மின்னியது. அவன் நெஞ்சு கூட்டிலே புதைந்து கொண்டாள். அவன் கழுத்தை இறுக கட்டி கொண்டாள். அவளை தானும் இறுக அணைத்து நெற்றி முட்டினான் அவன். ஏன் மீன் என்ன பார்க்க வரல? நேரம் கிடைக்கல யாழ், இப்போதான் யாருக்கும் தெரியாம வந்தேன். என்ன மிஸ் பண்ணீங்களா? ஒரு வகையில நைட் உன்னை தேடுன. மீன், ஏன் நீங்க என் மனசை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறீங்க? உன்னோட கேள்விக்கான பதில நான் சொன்னா நீ வருத்தப்படுவ. இந்த கேள்விக்கான பதில் கூட உனக்கு தெரியுமே. அப்போ எதுக்காக என்ன தேடி வந்தீங்க? கடைசியா உன்னோட ஸ்பரிசத்தை சுவாசிக்கத்தான் வந்தேன். அவனை விட்டு பிரிந்து எழுந்தவள், பிளீஸ் கிளம்பு மீன், இனிமே நான் உன்னை பார்க்க கூடாது, என் கண்ணுல பற்றாத. எதுக்கு இப்போ கத்துறையாள்? தெரியல, முதல்ல போ. கடைசியா நான் ஒரு கிஸ் பண்ணிக்கட்டுமா? நோ நோ, இனிமே உன் சுண்டு விரல் கூட என் மேல படக்கூடாது மீன் என்றவள் முகம் இந்த முறை கோபத்தில் சிவந்திருந்தது. ஏ என்னாச்சு யாழ்? என்னோட அப்பா அம்மா என் மேல வச்சிருந்த நம்பிக்கையை நான் உடைச்சிட்டேன். என்னால அவங்கள நிமிர்ந்தே பார்க்க முடியல. எல்லாம் உன் மேல இருந்த முட்டாள்தனமான காதல்னால வந்தது. இனிமேலும் என்னால அவங்கள ஏமாத்த முடியல என்று ஆவேசமானவள் தன்னை கட்டுப்படுத்த திரும்பி நின்று உதட்டை கடித்து அழுகையை அடக்கினாள். நான் உன்னை காதலிக்கல யாழ். அவன் குரல் சன்னமாய் ஒலித்தது. அதான் சொல்லிட்டியே, இன்னும் இங்க என்ன வேலை? வெளியே போ. இனிமே நீ என்ன நினைக்க மாட்ட. ஆனா நான் உன்னை மறக்கத்தான் பாடுபடணும். யாழ் பிளீஸ், உன்னை நான் ஒரே ஒரு முறை டைட்டா ஹக் மட்டும் பண்ணிக்கிறேன். என்ன தொடக்கூடாதுன்னு சொல்றேன்ல என்று அவள் கொரியனை கத்த அவள் தோளில் ஒரு கைப்பட திரும்பி அங்கே நின்றிருந்தவனை பார்த்து அதிர்ந்தாள். தொடரும்.
என்ன நண்பர்களே, கதை பிடிச்சிருக்கா? கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.